வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்காவில் உள்ள இலங்கையர்களை சந்திக்க உள்ள அனுர இன்று பயணம். நாமல் ராஜபக்ஷவே நாட்டின் எதிர்கால தலைவர், விலகிச் சென்றவர்கள் ஒன்றிணையுமாறு ரோஹித அழைப்பு. மந்திரி மனையை இடித்துவிட்டு உல்லாச விடுதியா கட்டப்போகிறீர்கள், யாழில் வெடித்த போராட்டம். எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைவு குப்பை மேடு போன்றது, அச்சமடைய போவதுமில்லை, அமைச்சர் பிமல் தெரிவிப்பு. அட்டை பரிவர்த்தனையின் போதான மேலதிக கட்டணங்களை ரத்து செய்ய கலந்துரையாடல். சம்பத் மனம்பேரியின் தங்கமுலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி மீட்பு. வீடொன்றிலிருந்து ஐஸ் போதைப் பொருளுடன் இருவரின் உடலங்கள் மீட்பு. பதினாறு பேரை பலியெடுத்த எல்ல பேருந்து விபத்து விசாரணையில் வெளிவந்த முக்கிய தகவல். நண்பர்களுடன் நீச்சல் குளத்தில் நீராடிய இளைஞன் பலி. தீர்மானத்தை மீறி ஞாயிற்றுக்கிழமைகளில் திறக்கப்படும் வர்த்தக நிறுவனங்கள், கிளிநொச்சியில் எதிர்ப்பு போராட்டம். மழை மற்றும் காற்றுடன் கூடிய நிலைமைகள் தொடரும், வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று இரவு அமெரிக்காவிற்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளார்.
இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்ள உள்ளார். புதன்கிழமை உள்ளூர் நேரப்படி பிற்பகல் மூன்று பதினைந்து மணிக்கு ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையில் அவர் உரையாற்ற உள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் மற்றும் பல உலகத் தலைவர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளார். அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கையர்களுடனான சந்திப்பிலும் ஜனாதிபதி பங்கேற்பார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் இணைந்து கொள்வார்.
இந்த நாட்டின் எதிர்கால தலைவர் நாமல் ராஜபக்சவே என்ற வகையில் அவரை வலுப்படுத்த அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று ரோஹித அபேகுணவர்தன வலியுறுத்தியுள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினரான ரோஹித அபேகுணவர்தன ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியுடன் மீண்டும் இணைந்து செயல்படுவது குறித்து ஊடகங்கள் கேள்வி எழுப்பிய போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். நான் பதவிகளை எதிர்பார்த்து அரசியல் செய்வது கிடையாது. பதவிகள் தான் என்னை தேடி வந்துள்ளது. அமைச்சர் பதவிகளை கூட நான் பல தடவைகள் நிராகரித்துள்ளேன். அதேபோல நான் மொட்டு கட்சியை விட்டு விலகவும் இல்லை, மொட்டு கட்சி என்னை விலக்கவும் இல்லை. தற்போதைய நிலையில் நாமல் ராஜபக்ஷவே இந்நாட்டின் எதிர்கால தலைவராகும் சாத்தியத்தை கொண்டுள்ளார். அவரை வலுப்படுத்த அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். அதற்காக அனைவரையும் ஒன்றிணைப்பதே எனது எதிர்பார்ப்பாகும். மொட்டு கட்சியை விட்டு விலகிச் சென்றவர்கள் அனைவரும் மீண்டும் ஒன்றிணைய வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழர்களின் தொன்மையை எடுத்தியம்பும் நல்லூர் ராசதானியின் மந்திரிமனையினை பாதுகாத்து மீளுருவாக்கம் செய்வதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்க கோரி இன்றைய தினம் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
இப்போராட்டம் மந்திரிமனைக்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. குறித்த மந்திரிமனையானது கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பெய்த மழை காரணமாக உடைந்து விழுந்துள்ளது. இந்த நிலையில் அதனை பாதுகாக்குமாறு கோரியே இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இலங்கை அரசே தமிழர்களின் மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடு, இந்த இடத்தை உரிமை கோருபவரே மந்திரிமனையை இடித்துவிட்டு உல்லாச விடுதியா கட்டப்போகிறீர்கள், தொல்லியல் திணைக்களமே பௌத்த சின்னங்களை பாதுகாப்பது போல் தமிழரின் மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடு, மன்னன் சொத்து மக்கள் சொத்து, தனிநபரே உரிமை கொண்டாடாதீர்கள் போன்ற வாசகங்களை எழுதிய பதாகைகளை தாங்கியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
குப்பை மேட்டை போன்றதாகவே எதிர்க்கட்சிகளின் தற்போதைய ஒன்றிணைவு காணப்படுகின்றது. நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தி பக்கம் உள்ளார்கள் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
அம்பாறை பகுதியில் அண்மையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். கடந்த காலங்களில் திருடர்கள், ஊழல்வாதிகள் என்று ஒருவரை ஒருவர் தூற்றிக் கொண்டவர்கள் இன்று ஒரே மேடையில் ஒன்றிணைந்துள்ளார்கள். அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக நாம் ஒருவரை ஒருவர் திருடன் என்று விமர்சித்துக் கொண்டோம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் குறிப்பிட்டுள்ளார். இதனை மக்கள் கூர்ந்து அவதானிக்க வேண்டும். எதிர்வரும் காலப்பகுதியில் நடைபெறும் தேர்தல்களின் போது தற்போது ஒன்றிணைந்துள்ள திருடர்கள் அனைவரையும் ஒருமித்த வகையில் தோற்கடிக்க முடியும். திருடர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மக்களின் அரசியல் தீர்மானத்தை இலகுபடுத்தியுள்ளார்கள். மக்களின் பிரச்சனைகளுக்காகவா எதிர்க்கட்சியினர் ஒன்றிணைந்துள்ளார்கள்? இல்லை, சட்டத்திலிருந்து எவ்வாறு பாதுகாப்பு பெறுவது, எதிர்காலத்தில் தமது அரசியலை எவ்வாறு வலுப்படுத்திக் கொள்வது என்பதற்காகவே தற்போது ஒன்றிணைந்துள்ளார்கள். எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைவுக்கு அச்சமடைய போவதுமில்லை, காலத்தை வீணடிக்கப் போவதுமில்லை. ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டில் ஒன்றிணைந்தவர்களிடமும் ஒருமித்த தன்மை இல்லை. குப்பை மேட்டை போன்றதாகவே எதிர்க்கட்சிகளின் தற்போதைய ஒன்றிணைவு காணப்படுகிறது. எதிர்க்கட்சியினர் எதிர்காலத்திலேனும் தேர்தலில் வெற்றி பெற வேண்டுமாயின் மக்கள் ஆணையை விளங்கிக் கொள்ள வேண்டும். நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தி பக்கம் உள்ளார்கள் என்றார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறுதானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
வரவட்டை மற்றும் கடன் அட்டை மூலம் பணம் செலுத்தும் போது அறவிடப்படும் மேலதிக கட்டணங்களை ரத்து செய்வதற்கான நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருவதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
குறித்த விடயம் தொடர்பாக நிதியமைச்சு, இலங்கை மத்திய வங்கி மற்றும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் ஆகியவற்றுடன் முதற்கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தியுள்ளதாக அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. அட்டை மூலம் பணம் செலுத்தும் போது நுகர்வோர் ஏற்படுத்தும் இழப்புகளை அரசாங்கம் ஈடு செய்யும் வழிகள் குறித்தும் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்காலத்தில் அனைத்து பரிவர்த்தனைகளும் படிப்படியாக கையடக்க தொலைபேசி வழியாக கியூ ஆர் குறியீடு அடிப்படையிலான கட்டணங்களுக்கு மாற்றுவது குறித்து அவதானம் செலுத்தப்பட்டு வருவதாகவும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
சம்பத் மனம்பேரியால் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் தங்க முலாம் பூசப்பட்டு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, நூற்றி பதினைந்து தோட்டாக்கள், கைக்குண்டு மற்றும் ஒரு கை துப்பாக்கி மீட்கப்பட்டுள்ளது.
மித்தனியவில் உள்ள ஒரு காணி ஒன்றிலிருந்து இவை மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்பில் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் மூலப்பொருட்களை உள்ளடக்கிய இரண்டு கொள்கலன்களை மறைத்து வைத்திருந்த குற்றச்சாட்டில் சந்தேகத்தின் பேரில் தேடப்பட்டு வந்த மனம்பேரி சில தினங்களுக்கு முன் வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். பாதாள உலகக்குழு தலைவர் கெஹல் பத்ர பத்மேவுக்கு சொந்தமானது என குறித்த கொள்கலன்கள் அடையாளம் காணப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த பின்னணியில் முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர் சம்பத் மனம்பேரி தேடப்பட்டு வந்தார். பின்னர் நீதிமன்றத்தில் சரணடைந்த நிலையில் நீதிமன்றத்தால் தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
தங்காலை சீனிமோதர பகுதியில் புதுப்பிக்கப்பட்டு வந்த வீடொன்றிலிருந்து இரண்டு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன.
விசாரணையின் போது வீட்டிற்கு அருகிலுள்ள ஒரு லொரியில் ஐஸ் போதைப்பொருள் அடங்கிய பத்து பாக்கெட்டுகளையும் கண்டுபிடித்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதற்கிடையில் வீட்டிலிருந்த மற்றொரு நபர் திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக தங்காலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவரும் உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து போலீசார் தற்போது விசாரணைகளை தொடங்கியுள்ளதுடன் இந்த சம்பவம் குறித்து அரச ரசாயன பகுப்பாய்வாளரால் பரிசோதனையும் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
விவசாயிகளிடமிருந்து இதுவரை சுமார் ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த செயல்பாடுகளுக்காக ஆறாயிரம் மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான தொகை ஒதுக்கப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் அவசியம் ஏற்படும் நிலையில் மேலும் நெல்லை கொள்வனவு செய்வதற்கு தயார் என நெல் சந்தைப்படுத்தல் சபையை சேர்ந்த ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் விவசாயிகளிடமிருந்து ஒரு கிலோ நெல்லை நூற்றி இருபது ரூபாவிற்கும், ஒரு கிலோ சம்பா நெல்லை நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவிற்கும், ஒரு கிலோ கீரி சம்பா நெல்லை நூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாவிற்கும் நெல் சந்தைப்படுத்தல் சபை கொள்முதல் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பதுளை எல்லை பகுதியில் பதினாறு பேரின் உயிரை பறித்து பேருந்து விபத்து தொடர்பான விசாரணையை மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் நிறைவு செய்துள்ளது.
அத்துடன் இது தொடர்பான விசாரணை அறிக்கை எதிர்வரும் இரண்டு நாட்களுக்குள் மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளரிடம் கையளிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தங்காலை நகரசபை ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் சுற்றுலா சென்ற குறித்த பேருந்து கடந்த நான்காம் திகதி இரவு எல்ல வெள்ளவாய வீதியில் இருபத்தி நான்காவது மைல்கல் பகுதியில் பள்ளத்தாக்கில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்தில் பதினாறு பேர் உயிரிழந்ததுடன் மேலும் பலர் காயமடைந்தனர். விபத்து குறித்து விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் நாயக்கம் தலைமையில் ஐந்து பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டது. குறித்த குழுவின் அறிக்கையின்படி விபத்துக்குள்ளான பேருந்து முறையாக பராமரிக்கப்படவில்லை என்றும் பிரேக் அமைப்பில் குறைபாடுகள் இருந்தமையும் தெரியவந்துள்ளது. அத்துடன் வீதி குறித்து உரிய புரிதல் இன்றியே பேருந்தின் சாரதி செயல்பட்டதாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது.
ஹம்பாந்தோட்டை மற்றும் கன்னுருவு கல்லூரியைச் சேர்ந்த மாணவர்கள் குழு ஒன்று கண்டிக்கு சுற்றுலா சென்றிருந்த போது அவர்களில் ஐந்து பேர் திடீரென மயங்கி விழுந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பேராதனை தாவரவியல் பூங்காவை நேற்று மாலை பார்வையிட்ட பிறகு மாணவர்கள் குழு வெளியே வந்து அருகிலுள்ள கடைகளிலிருந்து சிற்றுண்டி மற்றும் பால் சாப்பிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்பின் அவர்கள் வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீ தலதா மாளிகைக்கு சென்றுள்ளதுடன் பின்னர் மாணவர்கள் குழு அவர்களின் பேருந்து நிறுத்தப்பட்டிருந்த தேசிய கண்காட்சி மைதானத்திற்கு அருகில் வந்தபோது ஐந்து மாணவர்கள் திடீரென மயங்கி விழுந்துள்ளனர். அவர்கள் உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலம் கண்டி தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உணவு ஒவ்வாமை காரணமாக மாணவர்கள் மயக்கமடைந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் அவர்கள் உணவு வாங்கியதாக கூறப்படும் கடைகளை கண்டுபிடிக்க போலீசார் விசாரணைகள் ஆரம்பித்துள்ளனர். கந்தளாய் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு பேராற்றுவெளி ஷாகிரா பாலர் பாடசாலைக்கு நேற்றிரவு பத்து மணியளவில் சில காணியர்கள் தீ வைத்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன்போது பாலர் பாடசாலையின் பத்துக்கும் மேற்பட்ட பிளாஸ்டிக் கதிரைகள் மற்றும் மின் அளவையும் எரிந்து நாசமாகியுள்ளது. இதுகுறித்து விசாரணை நடத்த உடனடியாக தடவியல் நிபுணர்கள் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டனர். அவர்கள் தீ வைப்புக்கு பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் மற்றும் குற்றவாளிகளின் தடயங்களை சேகரிக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து கந்தளாய் போலீசார் தெரிவிக்கையில், இந்த கோழைத்தனமான செயலில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். ஒருபோதும் குற்றவாளிகள் தப்ப முடியாது. விரைவில் அவர்கள் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என தெரிவித்தனர். அரசு சொத்தை சேதப்படுத்திய இத்தகைய அநாகரிகமான செயலை யாரும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என பொதுமக்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பு நிலவி வருகின்றது. கட்டான கண்டுவெளி பகுதியில் உள்ள ஒரு உணவகத்தின் நீச்சல் குளத்தில் மூழ்கி இளைஞர் ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். மஸ்கெலிய முலசாகல பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதானவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தனது நண்பர்கள் சிலருடன் நீச்சல் குளத்தில் விளையாடிக் கொண்டிருந்த போதே குறித்த இளைஞர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. உடனடியாக அவரது உயிரை காப்பாற்ற முயற்சிக்கப்பட்டது என்றாலும் அந்த இளைஞர் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. சடலம் தற்போது நீர்கொழும்பு வைத்தியசாலையில் பிணவரையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் கட்டான போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வர்த்தக சங்கத்தின் தீர்மானத்தினை மீறி ஞாயிற்றுக்கிழமைகளில் திறக்கப்படும் ஒரு சில வர்த்தக ஸ்தாபனங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிளிநொச்சியில் போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. கிளிநொச்சி வர்த்தக சமூக அபிவிருத்தி சங்கத்தினர் கிளிநொச்சி பகுதியில் உள்ள வர்த்தக ஸ்தாபன உரிமையாளர்கள் மற்றும் பணியாளர்கள் இணைந்து நேற்றைய தினம் கிளிநொச்சியில் இந்த கவனஈர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதுகுறித்து வர்த்தக சங்கத்தின் உபத்தலைவர் கருத்து தெரிவிக்கையில்,
கிளி நகர வர்த்தக சமூக அபிவிருத்தி சங்கமானது பொதுச்சபையின் ஏகமனதான தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமைகளில் கடைகள் மூடப்பட வேண்டும் என்று. அதிலும் குறிப்பாக ஒட்டகம், திருத்தகம், உணவகம், மருந்தகம் ஆகிய அத்தியாவசிய பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய கடைகளை திறக்க சொல்லியும் அனைத்து ஏனைய கடைகளை மூடச் சொல்லியும் எமது வர்த்தக சங்கம் யாப்பினூடாக உண்டு, பொதுச்சபை தீர்மானத்தினூடாகவும் உண்டு. அதன் அடிப்படையில் அறுநூற்றி முப்பத்தாறு கடைகள் கிளிநொச்சி நகரத்தில் சங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள பதியப்பட்ட கடைகள் உள்ள கடைகளில் நான்கு கடைகள் மட்டும் இந்த ஒயிட் லைட் உட்பட.
நான்கு கடைகள் மட்டும் திறந்து அடாவடியாக வியாபாரம் பண்ணி அதிலும் அதிகூடிய விலைக்கு எல்லா கடையும் மூடி உள்ள நேரத்தில் இவர்கள் மட்டும் அதிகூடிய விலைக்கு பொருட்களை விற்பனை செய்து அதிகூடிய லாபம் தேடுவதோடு மக்களுக்கு பெரும் இடையூறை ஏற்படுத்தும் வகையில் நடந்துகிறார்கள். ஆகவே இவ்வளவு கடைக்காரர் ஒன்று திரண்டு நாங்கள் இன்று இந்த இந்த கடையடைப்புக்கு போரா போராட்டமாக ஒளி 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 வந்துகிறோம். எல்லாரும் சேர்ந்து கடைகளை மூடி மூடிக்கொண்டு வாரோம். அப்போ எல்லா கடைக்காரரும் சேர்ந்து கடையை பூட்டு சொல்லி நிர்பந்திக்கும் போதும் அந்த கடைக்காரர் செவியில காதுல போடாத மாதிரியும் ஒரு உரிமையாளர் இல்லை என்ற வசனத்தை சொல்லி போட்டும் அவர் நிற்கிறார், தன்னா கடையை பூட்ட முடியாதுன்னு சொல்லி. நாங்கள் கோரிக்கை இன்றைக்கு இந்த கடையை பூட்டும் வரைக்கும் அனைத்து கடைக்காரரும் இதில் உட்காந்துக்க போகிறோம். நாலஞ்சு கடைகளில் பாசல் மாறுகிறது, கஞ்சா வியாபாரம், குடி வியாபாரம், சமூக சீரழிவுகள் இங்கு பெரும் தொகையாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இங்கு அதிகமாக ஏற்படுது. அதன் அடிப்படையில் தான் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. பயன் பணியாளருக்கான ஒரு விடுப்பு வேண்டும், இங்கே சமூகம் பாதுகாக்கப்பட வேண்டும்.
நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் தற்போது காணப்படும் மழை மற்றும் காற்றுடன் கூடிய நிலைமைகள் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமேல் மாகாணத்தில் லேசான மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மத்திய, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். புத்தளம் தொடக்கம் கொழும்பு, காலி ஊடாக மாத்தறை வரையான கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும். இடியுடன் கூடிய மழையின் போது மின்னல் தாக்கங்கள் மற்றும் தற்காலிக பலத்த காற்று காரணமாக ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
மன்னாரில் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக முன்னெடுத்து வரும் போராட்டம் ஐம்பதாவது நாளை எட்டிய நிலையில் நேற்றிரவு தீப்பந்த போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர்.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றிற்கு எதிராக மன்னார் பிரஜைகள் குழுவின் ஏற்பாட்டில் இளைஞர் மற்றும் மன்னார் மக்கள் இணைந்து போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த போராட்டம் நேற்று ஐம்பதாவது நாளை எட்டிய நிலையில் நேற்றிரவு தீப்பந்தமேந்தி போராட்டத்தை முன்னெடுத்தனர். குறித்த தீப்பந்த போராட்டத்தில் மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார், இளைஞர், பொதுமக்கள் என நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.